அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லசமீஉத் துஆ. அளவிலா கருணையும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலகத்தின் அருள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு நாம் உபகாரம் செய்து அந்த உபகாரத்திற்கு அவன் சரியான நன்றியை செலுத்தும் போது உள்ளமடையக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவு கிடையாது. மனிதனுடைய மனமே அப்படி இருக்கிறது என்று சொன்னால், படைத்தவன் மனிதனுக்கும் அப்பாற்பட்டவன், பல நூறு மடங்கு மனிதனை விட மேலானவன், அளவிட முடியாத அளவுக்கு பல நூறு மடங்கு என்று கூட சொல்லக்கூடாது. அந்த ரப்புல் ஆலமீன் தான் செய்த உபகாரத்திற்கு அடியார்கள் நன்றி செலுத்தும் போது அவன் அடையக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. அப்படிப்பட்ட சில மக்களுடைய நன்றி அறிதலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி கூட அவர்களை பெருமைப்படுத்துவார். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கின்ற சூழலில் அவர் குழந்தை வேண்டும் என்று கேட்ட உடனேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குழந்தையை கொடுத்திருக்கலாம். ஆனால் ரப்புல் ஆலமீன் அவர் நன்றி செலுத்தியவராக ஆகிவிட்டார் என்பதற்காக இஸ்மாயில் என்ற குழந்தையோடு சேர்த்து இஸ்ஹாக் என்ற குழந்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இதான் அல்லாஹ்வுடைய பாணி. நீங்க சுக்ர செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா வல அஸீதன்னக்கும், ஒரு ஓதுனார் ஹாஃபிஸா, லைன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்க எனக்கு நன்றி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் அப்படின்றதுக்கு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய சான்று. அவர் நன்றி செலுத்தினார். அந்த நன்றி செலுத்துமைக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒன்றுக்கு ரெண்டாக கொடுத்தார், ரெண்டு மடங்கு கொடுத்தான். இப்ராஹிமை இஸ்மாயிலையும் கொடுத்தான், ஹசரத் இஸ்ஹாக்கையும் அலை அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொடுத்தான். அதேபோல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் போது இன்னஹு கான அப்தன் ஷகூரா, அவர் நன்றி உள்ள அடியார் என்று பெருமைப்படுத்துகிறார். எவ்வளவோ உபகாரத்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்தான் அல்லாஹ் தஆலா. எதிரானவர்களை அழித்து விடு என்று சொன்னார், அழித்தான். கப்பலை ஓடச் செய்யக்கூடிய தண்ணீரை கொடு என்று கேட்டார், மலையை தந்தான். ஜூதி என்ற மலையிலே அவர்களுக்கு அபயம் அளித்தான். இப்படி எண்ணற்ற உபகாரங்களை செய்த அந்த இறைவனுக்கு அவர் நன்றி செலுத்தும் முகமாக தன்னுடைய இபாதத்துக்கள், வணக்க வழிபாடுகள், தன்னுடைய சதக்காக்களை அவர்கள் அமைத்துக் கொண்டதன் காரணமாக அவர்களை பற்றி பெருமை பிரஸ்தாபிக்கின்ற இறைவன் இன்னஹு கான அப்தன் ஷகூரா, அவர் நன்றி உள்ள அடியார் என்று பெருமைப்படுத்துகிறார். இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நிறைய நபிமார்களை சொல்றான். ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல எப்படி கேட்பாங்களாம், இறைவா நீ செய்த உபகாரத்திற்கு நான் எப்படி நன்றி செலுத்துவது அப்படின்னு அப்பாவியா கேட்பாங்களாம். அப்பதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவானா, நீ இப்படி நினைக்கிற பாரு அதுவே நன்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தப்சீர்ல பதிவு செய்யறாங்க, நீ இப்படி நினைக்கிற பாரு அதே ஒரு பெரும் நன்றி தான் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வான்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இப்படித்தான் நாம நம்முடைய வாழ்க்கையில ரப்புல் ஆலமீன் செய்த உபகாரங்களை பட்டியல் போட்டு என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அபரிதமான நியாமத்துக்களை நம்ம வாங்கிடுறோம். ஆனா அவனுக்கு சுக்குர் செய்யக்கூடிய மக்கள் அந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னு. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு லேசா மழை பெஞ்சா கூட வரமாட்டார், உடம்பு மேல பட்டுருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. கொஞ்சம் வெயில் கொஞ்சம் லேசா கடுமையா இருந்தா போதும் வரமாட்டார். ஏன்னா அவருடைய தேகம் அப்படியே கருத்துரும். ரப்புல் ஆலமீன் எவ்வளவு நியமத்தை கொடுத்திருக்கிறார். ரசூல் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மூட்டுக்களுக்கு நீ நன்றி செலுத்தணும் அப்படின்னுவாங்க. உனக்கு அல்லாஹ் தந்த மூட்டுக்கள் இருக்குது பாரு, அந்த மூட்டுக்களால தான் உன்னோட கை அசைய முடியுது, கழுத்து திருப்ப முடியுது, கால்கள் நடக்குது, இயக்கங்கள் கரெக்டாக இருக்கிறது, இயக்கங்கள் கரெக்டாக இருக்கிறது. இது அத்தனைக்கும் மூட்டு ஒரு பிரதானமான காரணம். இந்த மூட்டுக்கு நீ நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதும் லொஹா தொழுவதும் என்று சொன்னார்கள். எத்தனை பேருக்கு லொஹா தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேருக்கு லொஹா தொழுகை என்று ஒன்று இருக்கிறது என்று தெரியும்? லொஹரே கிடையாது நம்ம வாழ்க்கையில. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மள சில பேருடைய வாழ்க்கையில லொஹரே கிடையாது. லொஹாவுக்கு எங்க போறது? சிந்தித்து உணர வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்த செலுத்தத்தான் நமக்கு ஜியாதா அதிகம் கொடுப்பான். இல்லைன்னா அல்லாஹ்வும் குறைச்சிருவான் சகோதரர்களே. இன்னைக்கு எத்தனையோ பேர் வெற்றி இல்லை வெற்றி இல்லைன்னு சொல்றாங்களே, வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, இந்த மக்கள் தங்களை கொஞ்சம் புலம்போட்டு பார்ப்பதற்கு கடமைப்பட்டவர்கள், தன்னை சோதித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். நல்ல ஆய்வு செய்து பார்க்கும்போது அவர்களுக்கு சுக்குர் ரொம்ப கலீலாக இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் அல்லாஹ்வும் குறைவுபடுத்தி விட்டார். நிறைந்து செய்து பாருங்கள். எப்படி செய்வது? அதிகம் தொழுவது. லொகர், அசர், மகரிப் என்ற ஃபர்லை தவிர்த்து அதிகமாக சுன்னத்து இது போன்றவைகளை தொழுவது. தஹஜ்ஜத், லுஹா, இஷ்ராக், அவ்வாபின் போன்றவைகளை தொழுவது. தொழுது பாருங்கள், அல்லாஹ் தருகிறானா இல்லையா என்று பாருங்கள். பொருளை சார்ந்த சுக்குர், அல்லாஹ் உனக்கு கோடி கோடியா கொடுத்திருக்கிறான்ல, அதுல இருந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்தா தான் என்ன, அதுல கஞ்சத்தனம் பார்க்கிறது. நாம கட்டுப்பட்டியா ஆக்க ஆக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான்னா, தன்னுடைய கோப பார்வை அந்த பொருளின் மீது செலுத்தி அபாய, அதாவது மனதுக்கு பிடிக்காத வழிகள் அந்த பொருட்கள் செலவழிக்கப்படுவதை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு மருத்துவமனை அல்லாஹ் பாதுகாக்கணும். களவு, வீணான முறையில் பொருட்கள் என்ன செய்யப்படுது, வீணான முறையில செலவழிக்கப்படுது. ஆகுமான வழிகள்ல நீங்க தாராளமா செலவு செய்து பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேவையற்ற ஆகுமில்லாத வழிகளை வாசலை அல்லாஹ் அடைத்து விடுகிறார். நம்ம ஆகுமான வழிகள்ல செலவழிக்கிறதுக்கு கட்டுப்பட்டியா நம்ம உள்ள பூட்டி பூட்டி வைக்கிறதுனால ஆகுமற்ற வழிகளில் நம்முடைய பொருட்கள் விரயமாக்கப்படுகின்றன சகோதரர்களே.
விரயமாக்கப்படுகின்றன. இதுதான் சுக்குர் என்பது. சுக்குர் என்ன சொல்வார்கள் சூஃபியாக்கள்? கண்களின் சுக்குர் நல்லதை பார்ப்பது, காதுகளின் சுக்குர் நல்லதை கேட்பது, இறைவனுக்கு கைகள் செய்யக்கூடிய சுக்குர் நல்லதை செய்வது, அனாதைகளை ஆதரிப்பது, சேவைகள் பல செய்வது, பொது தொண்டு ஆற்றுவது. கால்களுக்கு செய்யக்கூடிய சுக்குர் பொது தொண்டுக்காக நடந்து செல்வது, அல்லாஹுக்கு செய்யக்கூடிய பெரும் சுக்குர் என்று சொல்வார்கள் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு சுக்ரியத்தான வாழ்க்கையை ஹசரத் இப்ராஹிமுக்கு கொடுத்தது போல, ஹசரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தது போல, எண்ணற்ற நபிமார்களுக்கு கொடுத்தது போல அல்லாஹ் நமக்கும் நசீபாக்குவானாக.